நாளிலும் அவரை துதித்து நாம் மகிமைப்படுத்த போகிறோம். ஒரு சில நிமிடங்கள் நாம் சோத்திரம் செய்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் இயேசுவே, எங்கள் இரட்சகரே, வல்லவரே, நல்லவரே, போதுமானவரே, சிறந்தவரே, உம்மை உயர்த்துகிறோம், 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 உயர்த்துகிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. அந்த நாளிலும் கலந்து கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய் உம்முடைய சுகம் கடந்து வருவதாக, உம்முடைய பலன் கடந்து வருவதாக, உம்முடைய அற்புதம் கடந்து வருவதாக, உம்முடைய அதிசயம் கடந்து வரும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம். இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. நீங்கள் வந்தால் சூழ்நிலைகள் மாறும். நீங்கள் இருக்கிற வீட்டிலே சந்தோஷம் சமாதானம் உண்டாகும் அப்பா. உம்முடைய வார்த்தை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளுடைய வாழ்விலே சந்தோஷத்தை கொடுக்கிற தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம். உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே, அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாம் பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நம்மோடு கூட இருக்கும் பொழுது சோர்வுக்கு இடம் கிடையாது. நம்ம துவண்டு போய்விடாதபடிக்கு இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அந்த நாமம் என்னோடு கூட இருக்கிறது. அந்த நாமத்தை நான் உபயோகப்படுத்துவேன். அந்த நாமத்தை சொல்லி செபிக்க செபிக்க என் வாழ்க்கையில் இருக்கின்ற இருள் நீங்கும், சுகத்தை பெற்றுக்கொள்ளுவேன். பலவீனம் நீங்கும், பலவானா என்னை தேவனாகிய கர்த்தர் அவர் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் மத்தியிலே வாசம் பண்ணுகிற ஆவியானவராய் இருக்கிறார். நாம் அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவாதி தேவனாய் ராஜாதி ராஜனாய் இருக்கிறார். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே, எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் குடும்பத்தில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் குடும்பத்தில் உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். ஆமாப்பா, மனிதர் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் ஆவியானவரே, எங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணி எங்களுடைய தேவாதி தேவனாய் எங்களுடைய ராஜாதி ராஜனாய் நீர் இருப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னது போல அப்பா, நாங்கள் எந்த இடத்திலிருந்து உம்மை ஆராதித்தாலும் எங்களுக்குள்ளாய் வந்து எங்கள் குடும்பத்திற்குள்ளாய் நீர் கடந்து வந்து எங்களுடைய துக்கங்களை நீ சந்தோஷமாய் நீர் மாற்றப் போகிறதற்காய், எங்களுடைய கவலை கண்ணீர் போராட்டங்களிலிருந்து அப்போ ஒரு விடுதலையை கொடுக்க போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு போராட்ட நெருக்கங்கள் இருந்தாலும், எப்படி தாவீது உம்மை பாடி துதித்து மகிமைப்படுத்தினாரோ, வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். நான் சந்தோஷமா இருக்கும் பொழுது நான் தேவனை துதித்து ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஆனால் நான் துக்கமான வேளையிலும் கூட என் தேவனை நான் துதிக்கிறேனா என்பதை தேவனாய் கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். என் பிள்ளை அந்த கண்ணீர் மத்தியிலும் என்னை தேடுகிறானா தேடுகிறாளா என்று சொல்லி அவர் பார்க்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இடத்துல காசு பணம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது யாரும் விசாரிப்பதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் விசாரிப்பதற்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் விசாரிக்கிற தேவன். எல்லா காரியங்களையும் அவருடைய சமூகத்தில் வைக்கும் பொழுது என்றால் அவர்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய எல்லா கவலைகளையும் உங்களுடைய பாரங்களையும் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து அவரை துதிக்கும் பொழுது அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நாழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நாழுதத நீர் மறக்கலையே. நான் உடைஞ்சு போய் கிடந்து, நான் நொறுக்கப்பட்டு கிடந்து, என்ன ஒட்டி சேர்க்க நீங்க வந்தத நான் மறக்கலையே. என் கண்ணீரை நீங்க தொடச்சு விட்டத நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்து நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷன் மறந்து நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. என்னோடு கூட சேர்ந்து நம்ம சொல்ல போறோம், அப்பா உம்மை நான் பாட நாவு பத்தல அப்பா, உம்மை இன்னும் பாட எங்களை மன்னிங்க இயேசுவே. எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து, எல்லா விதமான குற்றங்களையும் அப்பா நீர் மன்னித்து எங்களை பாடி துதிக்கக்கூடிய ஒரு பிள்ளைகள். அன்றைக்கு அநேக பேர் என் பாவம் மன்னிக்கப்படலை, என் பாவத்தை மன்னிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டு நான் கர்த்தரை எப்படி தேடுவேன் தேடுவேன் என்று சொல்லி ஒரு பின்மாற்றத்திற்குள்ளாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் என் பாவத்தை மன்னிக்க ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என் பாவத்தை மன்னித்து அவரை பாடி துதிக்கும்படியாய் அவரோடு கூட பேசும்படியாய் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற ஒரே ஒரு தெய்வம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. என்னோடு கூட சேர்ந்து இந்த ஒரு வரிய ஒரு ஸ்டான்ஸ் நம்ம பாட போறோம். உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனா இருந்தாலும் இயேசுவை போல அழகன் இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனா இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷன் மறந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
நம்மை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு வேளையும் பாடி துதிக்க துதிக்க அவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நம்மோடு கூட உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற ஒரே ஒரு தெய்வம் அவர் மாத்திரமே. நாவினால் அறிக்கையிட அறிக்கையிட, அப்பா என் பாவத்தை மன்னிங்க அப்பா, என் பாவத்தை மன்னித்து அப்பா என்னை சுகப்படுத்துங்க அப்பா, அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து என்னை காப்பாற்றுங்க என் இயேசுவே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவரை கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நீங்க எந்த நிலைமையிலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்டாலும் உங்களை மன்னித்து உங்களை அரவணைத்து உங்களுக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. நாளிலும் பாடி அவர் துதித்து கொண்டிருக்கிற வேளையிலும் ஒரு சில பேருக்கு அப்பா இல்லாம இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அம்மா இல்லாம இருக்கலாம். ஆனால் சகலத்தையும் படைத்த தேவன் நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். அப்பா பிதாவே என்கின்ற ஒரு புத்திர சுவீகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம உரிமையோடு கூட அப்பா என் போராட்டம் இந்த மாதிரி இருக்கிறது, என் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறது, என்னுடைய தேவைகள் அந்த மாதிரி இருக்கிறது, ஏசப்பா எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை அப்பா. அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது, அந்த அப்பாவை உரிமையோடு நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தேன். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தேன். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றிவிட்டீர். என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றிவிட்டீர்.
நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. நாளில் எங்கோ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அப்பா இல்லை, விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னை மறந்து போய் நான் ஒரு மூலையில முடங்கி கொண்டிருக்கிறேன், என்னை விசாரிப்பதற்கு என்னோட பேசுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, உங்களை நேசிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். உங்களது அன்பு செலுத்த ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உரிமையோடு கூட அவரை நோக்கி, அப்பா எனக்கு உதவி செய்யுங்க இயேசுவே, என் கவலை எந்த அளவுக்காக இருக்கிறது, என் பாரம் எந்த அளவுக்காக இருக்கிறது அப்பா, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி அந்த அப்பாவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த நிலைமையில் இருந்தும் என்று அறிந்த ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே, உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே, கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே, கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி எங்கள் அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே. அவர் உரிமையோடு கூட கூப்பிடுவோம். அதன் மூலமாய் கிடைக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.